எல்லாம் வேணாம், என்னோட பேரை சொல்லி பிச்சை எடு. வெங்கட்ராமா கோவிந்தா என் பேரை சொல்லு, ஸ்ரீநிவாசா கோவிந்தா என் பேரையும் சொல்லு, என் மேல பழிய போடு. எனக்காக நான் பிச்சை எடுக்க வரல, பெருமாளுக்காக பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லு. ஆக பசிய நோன்பு விரதம் மேற்கொள்வதால் அடுத்தவருடைய பசியை புரிந்து கொள்ள முடியும். அதே போல உங்க வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தன் கையேந்தி நிக்கிறான்ல, அந்த கைகளுக்குள்ளார இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு அதை நீங்க பூர்த்தி செய்யணும். அதுக்காகத்தான் நமக்கு இந்த இரண்டு கைகளை கொடுத்து கேட்குறான். நாம கேட்கிறவங்க இப்படி இருக்கிறோம், கொடுக்கிறவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் சொல்றோங்க. புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபட்டால் எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம், பிரம்மோற்சவத்தில் பெருமாளை தரிசித்து சேவித்தால் எந்த அளவுக்கு புண்ணியம் இருக்குமோ அந்த அளவுக்கு புண்ணியம் நாம் செய்கிற.